ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 30/7/2024க்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் ஸ்ரீசக்தி 426 தான் கொடுக்குற நம்பர். தரமான ஒரு கெஸிங் நம்பர் எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தோம்னா ஆல் போர்டு வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்போர்ட் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட கெஸிங்கில் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு அப்படிங்கிற விதத்தில் சிங்கிள் டிஜிட் தான் கொடுப்போம். எல்லார் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு வேல்யூவான நம்பர் அப்படிங்கிற விதத்தில் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் 9 நமக்கு ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரப்போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த 9 ஆல் போர்டு நிச்சயம் ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. நிச்சயம் உங்கள் கணிப்பில் இந்த 9 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 9 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டான இரண்டு நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 6. ஏ போர்டில் மீண்டும் இருக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். இந்த 6 வந்து இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர். இந்த 6 நமக்கு வந்து அதிகமாக இருக்கிற அந்த மந்தில், ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு இறக்க வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். 6 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பரை பார்த்தோம்னா நமக்கு வந்து 4. 4ம் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர். 4 ரிப்ளேஸ்மெண்ட் நம்பரு. இது எந்தெந்த போர்டில் இறங்குதுன்னு ஏ போர்டில் நமக்கு சப்போர்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். அதே போல் அந்த 6 வந்து சொல்லியிருக்கேன். 6 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நமக்கு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நான் ஆல் போர்டில் சொல்லியிருந்தேன். பி போர்டில் 9, ஆல் போர்டு 9 சொல்லியிருந்தேன். அந்த 9 எந்த போர்டுன்னு சொன்னால் பி போர்டில் நமக்கு இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்கும். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 90% 9ம் 80% 7 நமக்கு இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. 7 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். இன்றைக்கி பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு நம்பரும் நமக்கு வந்து இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர் தான். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். 90% 7, 80% 9ம் 7ம் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சி போர்டை பொறுத்த வரையிலும் அதே 9 நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட். என்ன பிசியில் வந்து 9 வந்து இறங்கியிருக்கு. அப்படியே டபுள்ஸ் வந்து வரதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது அதிகபட்சம். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர் 9 நமக்கு சி போர்டில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருக்கு. சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் நமக்கு 4, ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் நமக்கு இந்த மாதிரி அடாக் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய பெஸ்ட்டான ஒரு நம்பர் இதுதான். அடுத்து வந்து பாக்ஸ் நம்பர் வந்து பார்க்கலாம். பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையிலும் 694, 694, 499 அப்படியே நமக்கு வந்து டபுள்ஸ் பிசி வந்து உட்கார வாய்ப்பு வந்துருக்கு. 499 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் 079, 079. ஏ போர்டில் 9 வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்தால் 934, 934, 499, 079, 693, 4, 349, 264. இதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. உங்கள் கெஸ்ஸில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.